எம்ஜிஆர் படம். எம்ஜிஆர் படம்னாலே ஒரு தடவை இல்லைங்க, 10 தடவை கூட பார்க்கலாம். அப்படிப்பட்டவர் தாங்க எம்ஜிஆர். அதை பற்றின ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எம்ஜிஆர் படம் ரீரிலீஸ். தினமும் சாப்பாடு கேரியருடன் தேட்டருக்கு வந்த பெண், நடிகர் மயில்சாமி சீக்ரெட் என்னன்னு பார்த்துடலாமா? தமிழ் சினிமாவில் தற்போது எம்ஜிஆர் இல்லை என்றாலும் அவரை மனதில் வைத்து போற்றக்கூடிய பலர் இன்னும் இருக்கிறார்கள். அந்த வகையில் வந்தவர் தான் மறைந்த நடிகர் மயில்சாமி. இவர் எம்ஜிஆர் படம் பார்க்க போன தேட்டரில் நடந்த சம்பவம் குறித்து ஒரு வீடியோவில் பகிர்ந்துள்ளார். தமிழ் சினிமாவில் காமெடி மற்றும் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக கலக்கியவர் நடிகர் மயில்சாமி. எம்ஜிஆரின் தீவிர ரசிகரான இவர் கடந்த ஆண்டு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதில் மரணமடைந்தார். எம்ஜிஆர் வழியை கடைபிடித்த நடிகர் மயில்சாமி தான் இறப்பதற்கு முன்பு வரை தன்னிடம் உதவி என்று வருபவர்களுக்கு, உதவி தேவைப்படுபவர்களுக்கு தேடிச் சென்று உதவிகளை செய்துள்ளார். அதேபோல் எம்ஜிஆரை பார்த்து சினிமாவில் சாதிக்க வந்த மயில்சாமி தனது வாழ்நாளின் கடைசி வரை எம்ஜிஆர் படங்களை மட்டுமே பார்த்துள்ளார். இதனிடையே ஒரு முறை நடிகர் மயில்சாமி.